மே மாதம் ஆறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு ஏழு. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உடைய வல்ல செயல்களால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களை கண்ணின் கருவிழி போல் பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு நல்லதொரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, இந்த மண்ணுலகத்தில் ஆண்டவரை நாங்கள் வாழுகின்ற காலம் முழுவதும் இயேசுவே, நாங்கள் உம்மையே துதித்து மகிமைப்படுத்தி அப்பா உம்மை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. அப்பா தந்தையே, நீர் ஒருவரே இந்த உலகத்திற்கு சொந்தம் இயேசுவே. ஆண்டவரே, நீர் ஒருவரே நல்லவர், நீர் ஒருவரே வல்லவர் தகப்பனே, நீர் ஒருவரே ஆண்டவரே ஆண்டவரே எல்லா ஆண்டவரே இந்த படைப்புகளை ஆண்டவரே நீர் ஒருவரே ஆண்டவரே பாதுகாத்து வழி நடத்துகிறீர் இயேசுவே. அப்பா, எத்தனையோ துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் வந்தாலும் நாங்கள் ஒருபோதும் தகப்பனை இடறி விழாதபடிக்கு நீர் எங்களை அப்பா உங்களுடைய உள்ளங்கையில் எங்களை தாங்கி பிடித்து கொண்டிருக்கின்றீரே அப்பா. அப்பா நன்றி இயேசுவே. அன்பு ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல ஒரு உறவுகளை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. திருச்சபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களுடைய ஆன்ம காரியங்களில் தகப்பனே அப்பா நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நிமிடமும் நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி இயேசுவே. உடைய தூய ஆவியின் வல்லமையை கொண்டு எங்களை நிரப்புகின்றீரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி அப்பா. அவர்களுடைய குடும்பங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, எத்தனையோ மக்கள் தகப்பனே அப்பா உம்மோடு பேச வேண்டும், உம்மோடு இருக்க வேண்டும் ஆண்டவரே அப்பா என்று வாஞ்சையோடு இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆண்டவரே இந்த வாய்ப்புகள் ஆண்டவரே கிடைக்கவில்லை தகப்பனே. அப்பா உம்மை இந்த அதிகாலையிலே ஆண்டவரே துதிக்கின்ற பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே அப்பா. நாங்கள் ஆண்டவரே அதை சரியான விதத்தில் பயன்படுத்துவதற்கு எங்களுக்கு தேவையான உடல் பலத்தையும் ஆன்ம பலத்தையும் தருவீராக அப்பா. இந்த நாட்களில் இயேசுவே அப்பா ஆண்டவரே பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்தருளும். அவர்களுடைய தேவைகள் நீர் சந்திக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நீரே அவர்களுக்கு முன் சென்று அவர்களுடைய எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக ஆண்டவரை நீர் நடத்தி கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட எந்த ஒரு ஆண்டவரை நபராக இருந்தாலும் அவர்களை ஆண்டவரை நீரே பாதுகாத்து வழி நடத்தியருளும். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் அப்பா உம்முடைய தூதர்களை கொண்டு அவர்களை குணமாக்கியருளும், அவர்களை பாதுகாத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, அவரை பயணம் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். முன்னும் பின்னும் இடதுபுறம் வலதுபுறமாக இருந்து உமது தூதர்களை கொண்டு அவர்கள் ஆண்டவரே சரியான இடத்திற்கு அவர்கள் போய் செல்லும்படியாக ஆண்டவர் நீர் அவர்களுக்கு உதவியாக இருப்பீராக. அவர்கள் எல்லா ஆபத்து விபத்துகளிலும் இருந்து அவர்களை பாதுகாத்தருளும். உடைய கண்ணின் கருவிழி போல அவர்களை பாதுகாத்து வழி நடத்தும் தகப்பனே. அன்பு தகப்பனே, ஆண்டவரே மேற்கொண்டு படிப்புகளை படிப்பதற்காக தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே கல்லூரிகளை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த இளைஞர்களுக்கு இளம் பிள்ளைகளுக்கு இயேசுவே நல்லதொரு ஆண்டவரே ஆண்டவரே கல்லூரிகளை ஆண்டவரே நீரே ஆண்டவரை பெற்றுக் கொடுத்தருளும். அவர்களுக்கு பொருளாதார வசதிகளை ஆண்டவரே நீரே ஏற்படுத்தி கொடுத்தருளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே இளம் பிள்ளைகளையும் இள இளைஞர்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு வாழ்க்கை துணை ஆண்டவரே சரியான வாழ்க்கை துணை கொடுப்பீராக. அன்பு ஆண்டவரே நீர் நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீர் எங்களுடைய தேவைகளை சந்தித்து அவரை நேர்த்தியாக நடத்தி கொடுக்கின்ற தேவன் நீர் ஒருவர் மட்டுமே இயேசுவே. அப்படியாக இயேசுவே நாங்கள் உண்மையே ஆண்டவரே உண்மையாக நம்புகின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. நாங்கள் உண்மையான விசுவாசத்தோடு ஆண்டவரை இருக்கும்படியாக செய்தருளும். இந்த ஆண்டவரே இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் மறைந்து விடும் இயேசுவே. உம்முடைய ஆண்டவரே அன்பு மட்டும் ஆண்டவரே எப்போதும் குறையாது தகப்பனே. ஆண்டவரே நாங்கள் உருவாகுவதற்கு முன்பாகவே தகப்பனே நீர் எங்களை குறித்து ஆண்டவரே திட்டத்தை வைத்திருக்கின்றீரே. அந்த திட்டத்தை ஆண்டவரே நீர் ஆண்டவரே இந்த முன்ன உலகத்திலிருந்து நாங்கள் போகும் வரைக்கும் தகப்பனே நீர் எங்களுக்கு நிறைவேற்றுவீர் என்பது எங்களுக்கு தெரியும் தகப்பனே. ஆனால் எங்களுடைய ஆண்டவரே எங்களுடைய அவ நம்பிக்கையினால் இயேசுவே பல நேரங்களில் நாங்கள் உம்மை விட்டு ஓடி செல்கின்றோம் தகப்பனே. அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து எங்களை மாற்றுவீராக தகப்பனே. வேற எத்தனை துன்பங்கள் வேதனைகள் சோதனைகள் வந்தாலும் இயேசுவே நாங்கள் உம்முடைய காலடியில் ஆண்டவரே நாங்கள் இருப்பதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்பா சாத்தானை வெல்லுவதற்கான ஆண்டவரே பாக்கியத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே உம்மோடு இணைந்திருக்கும் போது ஆண்டவரே நாங்கள் ஒருபோதும் வெட்கப்படுவதற்கில்லை அப்பா. நாங்கள் ஒருபோதும் தகப்பனை தலை குனிய விட மாட்டீர் என்பது எங்களுக்கு தெரியும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் ஆண்டவரே உம்மையே முழுமையாக ஆண்டவரை ஏற்றுக்கொள்கின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே இயேசுவே கடன் தொல்லைகளாலும் அவரே மற்ற பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் அவரை வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு நீரே ஆறுதலாக இருப்பீராக. அன்பு தகப்பனே திக்கற்றவர்களாக வறியவர்களாக அவரை அனாதைகளாக அவரை கைவிடப்பட்டவர்களாக விதவைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் தகப்பனே நீரே ஆண்டவரே முழுமையான வெளிச்சத்தை காமிப்பீராக. அவர்களுக்கு நீரே தகப்பனே வழிகாட்டியாக இருந்து அவர்களை வழி நடத்தி அருளும் தகப்பனே. வா எங்களிடத்தில் ஆண்டவரே யாராக இருந்தாலும் ஆண்டவரே ஜெபம் கேட்டு வருகின்ற ஒவ்வொரு நபருக்கும் இயேசுவே ஆண்டவரே நீரே துணையாக இருந்தவர்களை வழி நடத்தி அருளும் அப்பா. அன்பு தகப்பனே ஆண்டவரே முதியோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லையே என்று ஒவ்வொரு நாளும் இயேசுவே ஆண்டவரே தனக்குள்ளேயே ஆண்டவரே அழுது புலம்பி இயேசுவே என் வாழ்க்கை எடுத்துக்கொள்ளும் என்று விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே முதியோர்களை நீரே ஆண்டவரே தொட்டு குணமாக்கியருளும். அவர்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தும் இயேசுவே. அன்பு தகப்பனே மருத்துவமனைகளில் ஆண்டவரே அனுமதிக்கப்பட்டு ஆண்டவரே மருத்துவர்கள் கைவிடப்பட்டவர்கள் அப்பா பொருளாதார வசதிகள் இல்லாமல் தகப்பனே ஆண்டவரே மருந்துகளை வாங்க முடியாமல் இருக்கின்ற அந்த மகனுக்கு மகளுக்கும் தகப்பனே அப்பா நீரே உண்மையான ஆண்டவரே அவரை குணமளித்தருளும் தகப்பனே. அவரை நீரே குணமாக்கும் தேவன். ஆண்டவரே, காயப்பட்டவர்களுக்கு கட்டு போடுவேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படி ஆக இயேசுவே அவர்களை ஆண்டவரே நீரே அவரை மீண்டும் அவர்கள் ஆரோக்கியத்தை பெற்று தகப்பனே உம் ஆண்டவரே உம்மை துதித்த ஆண்டவரே உமக்கு சாட்சியம் சொல்கின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றுவீராக. அப்படியாக தகப்பனே, எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் தகப்பனே அவர்களுடைய கண்ணீர்களை துடைத்து அவரை தக்க நேரத்தில் அவர்களுக்கு நீர் விடை கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு அப்பா ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம் பாதத்தில் ஒவ்வொருவரையும் ஆண்டவரை ஏறெடுக்கின்றோம் தகப்பனே. நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. அமேன், அமேன், அமேன்.